வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். செம்மாம்பாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் இணைய வழி கற்றல் நவீன கான்ஃபரன்ஸ் வகுப்பை வட்டார கல்வி அலுவலர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள செம்மாம்பாடி, கோணாமங்கலம், தவணி, அணைபோகி, நம்பேடு, விளாநல்லூர் ஆகிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிகளில் பெங்களூரு இ வித்யாலோகா கேம்ப்ஸ் நிறுவனம் இணைந்து ஆறு, ஏழு, எட்டு வகுப்பு மாணவர்களுக்கு நவீன மயமாக்கப்பட்ட கான்ஃபரன்ஸ் இணையதள வகுப்பறையை வழங்கியுள்ளது. செம்மாம்பாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இணையதள கான்ஃபரன்ஸ் வகுப்பறை துவக்க விழாவிற்கு சுவாடு நிறுவன நிர்வாகி எல். யுவராஜ் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் செல்வி வேளாங்கண்ணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் கோவிந்தசாமி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் தலைமை தாங்கி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து வகுப்பை தொடங்கி வைத்தார். அவர் பேசுகையில், தமிழக முதல்வர் கிராமப்புற மாணவர்களுக்கும் கல்வி தரத்தை உயர்த்த மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருகின்றார். தமிழ் வழி கற்பவர்களுக்கு, கல்லூரியில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் நான் முதல்வன் புதுமை பெண் திட்டத்திலும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளிகளை மிஞ்சும் வகையில் அரசு பள்ளிகளுக்கு பல்வேறு இணையதள வகுப்புகள், நெட் வசதி என பல்வேறு சலுகைகள் அரசு வழங்குகிறது. அதன் அடிப்படையில்தான் கேம்ப்ஸ் நிறுவன நவீன மயமாக்கப்பட்ட வகுப்பறை உருவாக்கி உள்ளனர். மாணவர்கள் இணையதள வகுப்பறையில் உலக அளவில் இருந்து வரும் ஆங்கிலம், அறிவியல், கணிதம் கல்வியை கற்று மென்மேலும் தங்களை அறிவுத்திறன் வளர்ச்சி பெற தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விழாவில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மலர்விழி, இணையவழி கல்வி ஆசிரியை ஜோதி, ஆசிரியர்கள் சரவணன், குணசேகரன் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
பதிமூன்று நடுநிலைப் பள்ளிகளும் நடத்தி வருகிறோம். அதில் மிக முக்கியமாக நம்முடைய செம்மாம்பாடி பள்ளி முதன்மை பெற்று வருகிறது. அந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலமாக வளரும் அறிவியல், நாளும் அறிவியல் வளர்ந்து வருகிறது. இன்றைய தினம் கணினி அறிவியல் வந்து மிகப்பெரிய முக்கிய இடம் பெற்றுள்ளது. அந்த வகையில் மாணவர்கள் சிறந்து வள விளங்க, அரசு பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற சாதனை செய்ய அற்புதமான ஒரு களம் என்றால் அது செயற்கை நுண்ணறிவியல் தொழில்நுட்பம்தான். அதில் சென்ற ஆண்டு நமது பள்ளி ஒரு செயற்கை நுண்ணறிவு முறையில் இயங்கும் ஒரு கேட்டை வந்து தயாரித்தார்கள். அது மிக சிறந்த ஒரு இடத்தை பெற்றது, முதன்மை பெற்றது. அதே போல இந்த ஆண்டும் நமது பள்ளி மிக சிறப்பாக செயல்பட வேண்டும். செயற்கை அறிவியல் நுண்ணறிவு துறையில் நாம் முதன்மை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு பெரணமல்லூர் ஒன்றிய அனைத்து பள்ளிகளும் செயல்பட்டு வருகிறது. அதில் முதன்மை பள்ளியாக செம்மாம்பாடி விளங்குகிறது என்று மனமாற வாழ்த்துகிறேன். இதற்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசிற்கும் கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளியில் செயல்படுத்தும் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் சுவாடு தொண்டு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் செயல்பாடுகளையும் இன்று மனதார வாழ்த்துகிறேன். இன்று ஒரு மேசையும் உட்காரும் வசதியும் ஏற்படுத்தி தருகிறார்கள். இந்த வசதியானது மிகப்பெரிய அலுவலர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆய்வுக் கூட்டத்தில் கூட இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஏற்பாடு இருக்காது. அந்த வகையில் நம்முடைய பள்ளி சிறந்த வசதிகளை பெற்றுள்ளது என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.